Medical emergency அப்படிங்கிறது நம்மளுக்கு எப்ப வேணாலும் ஏற்படலாம். நம்ம ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டு இருக்கும்போது டாக்டர் சொல்ற ஆபரேஷனுக்கு உண்டான ஒரு செலவை நம்மளால கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். அது மாதிரி டைம்ல மிலாப் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப் இருக்கு. இந்த ஆப்ல பாத்தீங்கன்னா எனக்கு ஆபரேஷனுக்கு இவ்வளவு தேவைப்படுது, இந்த இந்த அந்த உங்களோட அந்த போட்டோஸ் இது எல்லாமே பாத்தீங்கன்னா டாக்டர் கொடுக்குற அந்த கன்சல்டிங் இதெல்லாமே அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஃபாரின்ல இருந்து பாத்தீங்கன்னா இந்த ஆப்புக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னா டொனேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இது பாத்தீங்கன்னா ஃபேக் எல்லாம் எதுவுமே கிடையாது. நானே பாத்தீங்கன்னா பர்சனலா அந்த ஆப் மூலியமா நிறைய பெனிஃபிட்ஸ் அனுபவிச்சிருந்திருக்கேன். ஸோ விழிப்புணர்வு இல்லாத இந்த பர்சனுக்கு எல்லாமே இந்த மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு எல்லாத்துக்குமே எப்பவுமே தேவைப்படும். ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, இல்லையா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு மெடிக்கல் எமர்ஜென்சி ஏற்படும் போது இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு கை கொடுக்கும். மிலாப் ஆப் இல்லாதவங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது உண்மையாலுமே மிகப்பெரிய நம்மளுக்கு மெடிக்கல் பிரச்சனை எப்ப வேணாலும் யாருக்கு வேணாலும் வரலாம். அந்த டைம் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ் ஆகும். Thanks for வாட்சிங் this video.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.